அருள்மிகு கல்லால் கருமம் நீக்கும் ஸ்ரீ கல்லுக்கட்டி siddhar. பக்தர்களுக்கு கற்களை கொடுத்து குறைகளைப் போக்கிய அதிசய மகான். நடக்கப் போவதை முன்பே தெரிவித்த அதிசய siddhar. சென்னை புழல் மற்றும் செங்குன்றம் பகுதிகளில் வாழ்ந்த அற்புத ஞானி. கல்மூட்டையை தோளில் சுமந்து அருளாசி வழங்கிய கல்லுக்கட்டி siddhar சாமிகள். மக்களோடு மக்களாக வாழ்ந்து சிவத்தன்மையை அறிந்து சித்தி பெற்ற ஞானிகளே siddhargal. அவர்கள் வாழும்போதும் வாழ்க்கைக்குப் பின்னும் தங்களுடைய அருளாசியால் பலரின் வாழ்வில் பல அற்புதங்களை நிகழ்த்திக் கொண்டேதான் இருக்கின்றனர் என்பது siddhar பெருமான்களை வணங்கும் பக்தர்களின் ஆணித்தரமான நம்பிக்கையாகும். அவ்வாறு சமாதி நிலையிலிருந்து இன்றும் ஞான ஒளி வீசிக்கொண்டிருப்பவர்தான் அருள்மிகு கல்லால் கருமம் நீக்கும் ஸ்ரீ சத்குரு கல்லுக்கட்டி siddhar பெருமான் அவர்கள். சென்னை காரனோடையில் மக்களோடு மக்களாக வாழ்ந்து அற்புதங்கள் பல செய்து சித்தி பெற்ற சிறப்பான மகான்தான் ஸ்ரீ சத்குரு கல்லுக்கட்டி siddhar பெருமான்.
காவாங்கரை, புழல், சைக்கிள் ஷாப் மற்றும் கும்மிடிப்பூண்டி ஆகிய இடங்களில் வலம் வந்து தன்னுடைய அருட்கருணையால் பல மக்களை ஈர்த்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சமாதி அடைந்த கல்லுக்கட்டி சித்தருடைய ஆலயம் இது. ஐயாவின் பக்தராகிய திரு ஆட்டாந்தாங்கல் அசோக் அவர்கள் வழங்கிய இடத்தில் இங்கு சமாதி செய்யப்பட்டது. அதற்கு முன் ஐயா புழலில் ஞானசேகர் என்பவருடைய இல்லத்தில் வாழ்ந்து வந்தார். அங்கு சமாதி நிலையை அடைந்து அங்கிருந்து இங்கு பக்தர்களாகிய நாங்கள் அனைவரும் சேர்ந்து இங்கு ஐயாக்கு சமாதி எழுப்பி இங்கு அன்று முதல் பூஜைகள் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றன.
அவர் எப்போதும் கழுத்தில் நிறைய கற்களை கட்டி தொங்கவிட்டிருப்பாராம். siddhargal என்ன செய்கிறார்களோ அதுவே அவர்களது பெயராக மாறி நிலைத்துவிடும் என்பது வரலாறு கூறும் உண்மையாகும். இப்படித்தான் அகத்தியர், திருமூலர், போகர், குதம்பை, கோரக்கர் என்று அந்த காலத்தில் வாழ்ந்த சித்தர்களின் பெயர்களெல்லாம் அவர்களது செயல்பாடுகளால் தான் தோன்றியது என்று சொல்லப்படுகிறது. உதாரணமாக மூக்குப்பொடி siddhar, தாடிக்கார siddhar, தலையாட்டிச் siddhar, மௌன siddhar என்று சமீப காலத்தில் வாழ்ந்த சித்தர்களும் அவர்களது செயல்பாடுகளாலேயேதான் அந்த பெயர்களால் அனைவரும் அழைக்கப்பட்டனர். அந்த வரிசையில் ஸ்ரீ சர்க்குரு கல்லுக்கட்டி சித்தரையும் சொல்லலாம். சென்னை புழல் செங்குன்றம் மற்றும் காரனோடை பகுதிகளில் மக்களோடு மக்களாக வாழ்ந்து வந்த இவர் எப்போதும் அவருடைய கழுத்தில் நிறைய கற்களை கட்டி தொங்கவிட்டபடி இருப்பாராம். மூன்று பேர் சேர்ந்தாலும் சுமக்க முடியாத கற்களை அவர் சாதாரணமாக மாலை போல போட்டுக்கொண்டு நடந்து கொண்டிருப்பார் என்று சொல்கிறார்கள். யாராவது ஏதாவது பிரச்சனை என்று சொன்னால் தனது கழுத்தில் மூட்டைகளாக தொங்கிக் கொண்டிருக்கும் கற்களில் ஒன்றை எடுத்துக் கொடுப்பாராம். கொண்டு போய் வீட்டில் வை, அல்லது தாயாரிடம் கொடு, பிரச்சனை தீர்ந்துவிடும் என்று சொல்வாராம். அவர் சொன்னபடியே பிரச்சனைகள் தீர்ந்ததாக பலரும் கண்ணீர் மல்க கூறும்போது கேட்பவர்களின் மனதில் சட்டென இடம் பிடித்து விடுவார் கல்லுக்கட்டிச் siddhar சாமிகள்.
வரவங்களுக்கு கஷ்டம்னா கல் கொடுப்பாரு, பாட்டில் கொடுப்பாரு, நோய் தீரும், நிறைய வந்து பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணுவார். எதிர்ப்பு, எதிரி, அவங்களுடைய நோய் எது எது இருந்தாலும் ஐயா வந்து பார்த்தா அதை சொன்னால் சரியாயிடும்.
சில சமயங்களில் கண்ணீரோடு வருபவருக்கு தான் அமர்ந்திருக்கும் இடத்தில் கிடக்கும் கல்லை எடுத்துக் கொடுப்பாராம். தூக்கி வீசு என்று சொல்வாராம். தொலைவது கல் மட்டுமல்ல, கர்மாவும் என்பது அவர் அருகில் இருந்து பார்த்தவர்களுக்கு மட்டுமே புரியும் என்கிறார்கள். கல் கிடைக்காவிட்டால் பிளாஸ்டிக் பொருட்கள், இரும்பு பொருட்கள் எது கிடைக்கிறதோ அதை கொடுத்து அருள்பாலிப்பார் என்கிறார்கள்.
கல்லுக்கட்டி சாமின்னு சொல்லிட்டு ஒரு siddhar வந்து அங்கே ஜிஎன்டி ரோட்டில் ஒரு பிள்ளையார் கோயிலாண்டு இருக்கார். நாங்கள் வழக்கமாக வந்து எப்போ போனாலும் வீட்டை விட்டு போகிறப்போ வினா அந்த விநாயகரை பார்த்துட்டு தான் போவோம். ஒரு பத்து நாள் சாமி பார்க்குறாரு. பத்தாவது நாள் வந்து என்னை கூப்பிட்டு கண்ணு இங்கே வான்றாரு.
கிட்ட போய் வணக்கசாமின்னு சொல்கிறேன். ஒரு கல் எடுத்து கொடுத்து இது வச்சுக்க, பத்திரமா வச்சுக்க, நீ மண்டபம் கட்டுவ அப்படின்னாரு. வந்து ரெண்டாயிரத்தி நாலு கடைசியில் வந்து கோயிலுக்கு வராரு. கல்லுக்கட்டி சாமி வந்ததுக்கப்புறம் தான் இந்த நிர்வாகம் என் கையில் வருது. இந்த நிர்வாகம் கையில் வந்ததுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் சாமிக்கு திருப்பணி ஆரம்பிக்கிறோம்.
அவர் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்த பக்தர்கள் பெரும்பாலும் அவர் கொடுக்கும் கற்கள் சக்தி வாய்ந்ததாக மாறிவிடும். அதனால் அவரது பெயரும் கல்லுக்கட்டி சித்தர் என்று மாறியது என்று கூறுகின்றனர். நாமக்கல் மாவட்டம் சீராப்பள்ளி அருகிலிருந்த ஒத்தக்கடை என்ற ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்தவர்தான் ஆஞ்சநேயரின் அருள் பெற்ற மகான் என போற்றப்படும் கல்லுக்கட்டி சித்தர் சாமிகள். கல்லுக்கட்டி சித்தர் சாமிகளின் இயற்பெயர் பழனிச்சாமி என்பதாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் ஏற்பட்ட பெரிய பஞ்சத்தின் காரணமாக நாமக்கல் மாவட்டம் சீராப்பள்ளியில் இருந்த தனது சொந்த கிராமத்தை விட்டு பிழைப்பிற்காக புறப்பட்டு ஆந்திர மாநிலத்தின் விஜயவாடாவில் இருந்த சிலக்கலூரிப்பேட்டைக்கு இடம்பெயர்ந்துள்ளார் கல்லுக்கட்டி சித்தர் சாமிகள். சிலக்கலூரிப்பேட்டையில் இருந்த துர்காபவன் என்ற ஹோட்டலில் வேலைக்குச் சேர்ந்து ஓட்டலுக்கு தண்ணீர் இறைத்துக் கொடுப்பது உள்ளிட்ட சிறு சிறு வேலைகளை செய்து வந்துள்ளார். அப்படி ஹோட்டலில் பணியாற்றிக் கொண்டிருந்த வேளையில் அவர் பணிபுரிந்து வந்த அந்த ஊரில் வீர ஆஞ்சநேயர் ஆலயம் ஒன்று இருந்துள்ளது. அந்த ஆலயத்திற்கு வியாழக்கிழமை தோறும் தவறாமல் சென்று வந்துள்ளார் கல்லுக்கட்டி சித்தர் சாமிகள். அப்போது வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை மட்டுமே அணிந்திருப்பாராம். ஆஞ்சநேயர் மீது அதீத ஈடுபாடு கொண்டதன் காரணமாக திருமணமே செய்து கொள்ளாமல் இருந்துள்ளார் கல்லுக்கட்டி சித்தர் சாமிகள். அவர் சென்று வரும் ஆஞ்சநேயர் கோயிலின் அமைப்பானது சமாதி பீடத்தைப் போன்ற தோற்றம் கொண்டிருந்ததாக இருந்துள்ளது. ஆஞ்சநேயர் மீது கொண்ட பக்தியும் ஆஞ்சநேயர் கோவிலின் அமைப்பும் பிரம்மச்சாரியாக வாழ்ந்து கொண்டிருந்த கல்லுக்கட்டி சித்தர் சாமிகளின் மனதில் ஏதோ இனம் புரியாத மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாளாக நாளாக வீர ஆஞ்சநேயர் ஆலயத்தின் அதி உன்னத சக்தியும் கல்லுக்கட்டி சித்தர் சாமிகளுக்குள் நிகழ்ந்த மனமாற்றமும் பழனிச்சாமி என்ற பெயரில் ஒரு சராசரி மனிதனாக வாழ்ந்து கொண்டிருந்த கல்லுக்கட்டி சித்தர் சாமிகள் வீர ஆஞ்சநேயருடைய அருளால் அவருக்கு சித்த புருஷர்களுக்குரிய அனைத்து சக்திகளும் தாமாக கிடைத்ததாக நம்பப்படுகிறது. அந்த ஊரில் அவர் பல்வேறு அற்புதங்களை நிகழ்த்திக் காட்டியதாக கூறுகிறார்கள். பழனிச்சாமி என்ற பெயரில் ஒரு சாதாரண மனிதராக வாழ்ந்து வந்த கல்லுக்கட்டி சித்தர் சாமிகள் மகான் என்ற உயர்ந்த நிலைக்கு ஆன்மீக உயர்வை பெற்ற பிறகு அவர் அங்கிருந்து வெளியேறி பல பல ஊர்களுக்கு தனது ஆன்மீக பயணத்தை தொடர்ந்துள்ளார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஏப்ரலில் சென்னை புறநகர் பகுதிகளில் தன்னுடைய கால் தடங்களை பதித்த கல்லுக்கட்டி சித்தர் சாமிகள் புழல் காவாங்கரை மற்றும் சைக்கிள் ஷாப் ஆகிய இடங்களில் வலம் வந்துள்ளார். முதலில் அவரைக் கண்ட அனைவரும் அவர் யாசகம் கேட்கும் சந்நியாசி என்றே நினைத்துள்ளனர். அதனால் அவரை ஒருவர் கூட கண்டுகொள்ளாமல்தான் இருந்துள்ளனர். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு காவாங்கரை கண்ணப்பசாமி ஆலயம் அருகே அவர் அமர்ந்திருந்தபோது சிலர் அவரிடம் டீ சாப்பிடுகின்றீர்களா என்று கேட்டு வாங்கிக் கொடுத்துள்ளனர். இரண்டு நாள் கழித்து டீ வாங்கிக் கொடுத்த அந்த நபர்கள் சபரிமலைக்குச் செல்ல புறப்பட்டுள்ளனர். வழியில் இருந்த கல்லுக்கட்டி சித்தரிடம் சபரிமலைக்குச் செல்வதாக எதேச்சையாக கூறியுள்ளனர். அப்போது கல்லுக்கட்டி சித்தர் இப்போது வேண்டாம் என்று மட்டும் கூறியுள்ளார். ஆனால் புறப்பட்ட பிறகு நிற்கக்கூடாது என்ற எண்ணத்தில் கல்லுக்கட்டி சித்தர் சாமிகள் கூறியதை ஐயப்ப பக்தர்கள் யாரும் பொருட்படுத்தாமல் இருமுடி கட்டுவதற்காக கண்ணப்பர் கோவிலுக்குச் சென்றுள்ளனர். அப்போது அந்த பகுதியில் ஒருவர் மரணமடைந்திருந்ததால் ஆலயம் மூடப்பட்டு இருந்துள்ளது. அதனால் இருமுடி கட்ட முடியாத நிலை அவர்களுக்கு ஏற்பட்டது. அத்துடன் சபரிமலை பயணமும் ஓரிரு நாட்கள் தள்ளிப்போனது. இந்த நிகழ்வுக்குப் பிறகுதான் அந்த பகுதியில் உள்ளவர்கள் இவர் மிகப்பெரிய சித்தர் என்பதை அனுபவபூர்வமாக உணர்ந்ததாக கூறுகின்றனர். அதன் பிறகுதான் அவ்வூர் மக்கள் அவரை நாடிச் சென்று தங்களது குறைகளை சொல்லத் தொடங்கியிருக்கின்றனர்.
சாமியை பார்க்க ஒருத்தர் வராரு. அவருக்கு வந்து ஒரு திருமணமாகி ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷமாக குழந்தை இல்லை. அவரை வந்து அவருடைய படுக்கையிலே படுக்க வச்சார். ஒரு மாத காலம் படுக்க வச்சிருந்து அவருக்கு குழந்தை பாக்கியத்தை அளித்து அடுத்த ரெண்டு மாதம் பொறுத்து அவர் வந்து சொல்கிறாரு, சாமி எனக்கு பன்னெண்டு பதிமூணு மாதம் குழந்தை இல்லை, இப்போ குழந்தை தனக்கு சாமியினுடைய அருள் தான் அப்படின்னு சொல்லிட்டு.
கல்லுக்கட்டி சித்தர் சாமிகளின் பார்வை எப்போதும் மிகவும் கூர்மையாக இருக்கும் என்றும் அந்த கூர்மையான பார்வையே பாவங்களை தீர்க்கும் வகையில் இருந்ததாகவும் நேரில் கண்டவர்கள் சொல்வார்கள். பிரச்சனை என்று செல்பவர்களுக்கு அவர் கல்லை கொடுத்து ஆசிர்வதித்த போது முதலில் வித்தியாசமாக பார்த்தவர்கள் வெகு விரைவிலேயே அவர் கொடுக்கும் அந்த கல்லில் அவ்வளவு சக்தி இருப்பதை புரிந்து கொண்டிருக்கின்றனர். இதைத் தொடர்ந்து கல்லுக்கட்டி சித்தர் என்ற பெயர் அப்பகுதியில் மிகவும் பிரபலமாகி உள்ளது. அவரை நாடி சென்னையின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் மக்கள் வந்துள்ளனர்.
மக்கள் செல்வாக்கு பெருகினாலும் கல்லுக்கட்டி சித்தர் சாமிகளோ ஒரே இடத்தில் இருக்காமல் வேளச்சேரி, கவரப்பேட்டை, கும்முடிப்பூண்டி, புழல், காவாங்கரை, காரனோடை, சோழவரம் என்று சுற்றிக் கொண்டே இருந்ததாக கூறுகின்றனர். கல்லுக்கட்டி சித்தர் சாமிகளைப் பொறுத்தவரை நேரடியாக எந்த தகவலையும் யாருக்கும் தெரிவித்ததே கிடையாது என்கிறார்கள். பெரும்பாலும் பரிபாஷையில்தான் அவரது பேச்சு இருக்கும் என்கிறார்கள். துணி விழுந்திடும், பத்திரமா கட்டி வை, அம்மா கிட்ட சொல்லிட்டேன், போயிட்டு வாங்க, கோழிக்காரன் கிட்ட சொல்லியிருக்கேன் என்று அவர் சொல்லும் தகவல்கள் கூட்டத்திலிருக்கும் யாராவது ஒருவருக்கு நிச்சயமாக புரியும் வகையிலோ அல்லது ஆசி வழங்கும் வகையிலோ இருக்கும் என்று கூறுகின்றனர் கல்லுக்கட்டி சித்தர் சாமிகளின் தீவிர பக்தர்கள். கல்லுக்கட்டி சித்தர் சாமிகள் பெரும்பாலும் கோணியைத்தான் உடையாக சுற்றிக் கொண்டிருப்பார் என்கிறார்கள். அல்லது பழைய லுங்கியை உடுத்தியிருப்பாராம். அவர் குளித்து யாருமே பார்த்தது கிடையாது என்றாலும் அவரைச் சுற்றி ஒருவித நறுமணம் எப்போதும் வீசிக்கொண்டே இருக்கும் என்பது கல்லுக்கட்டி சித்தர் சாமிகளின் அருகில் இருந்தவர்கள் கூறும் வியக்க வைக்கும் செய்தியாகும். கல்லுக்கட்டி சித்தர் சாமிகளைப் பொறுத்தவரை அவரை யாராலும் கட்டுப்படுத்த இயலாது. யார் கட்டுப்பாட்டிலும் அவர் இருந்ததும் இல்லை. என்றாலும் புழல் காளித்தெரு பகுதியில் வசித்த ஞானசேகர் என்பவரது வீட்டு வராண்டாவில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் சுமார் நான்கு ஆண்டுகள் தங்கியிருந்துள்ளார் கல்லுக்கட்டி சித்தர் சாமிகள். கல்லுக்கட்டி சித்தர் சாமிகள் வாழ்ந்த அந்த நாட்களில் அவர் நடத்திய அற்புதங்கள் ஏராளம் என்கிறார்கள்.
நான் ஐயாவை ரெண்டாயிரத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தொன்னில் பார்த்தேன். ஐயாவை வந்து நான் ஃபஸ்ட்டு டே பார்க்கும்போதே என்ன ஒரு மிராக்கிள்னால், நான் எங்கள் அண்ணன் வந்து காஷ்மீரில் வந்து டாய்ஸ்னு ஒரு ஏரியாவில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தார். ஐயா நான் ஃபஸ்ட்டு டே பார்க்கும்போதே நான் குடும்பத்தை சேர்த்து வச்சிட்டேன் நீ போ அப்படின்ன மாதிரி சொன்னார். அப்போ எனக்கு ஒன்றும் புரியல. அன்றைக்கி நைட்டே டாய்ஸ்லேருந்து எங்கள் அண்ணன் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி ட்ராம்பரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆனார். அதுக்கப்புறம் தான் ஐயாவை நான் பயங்கரமாக பிலீவ் பண்ண ஆரம்பித்தேன்.
siddhargal செய்யும் அத்தனை சித்தாடல்களையும் அவர் அந்த காலகட்டத்தில் நிகழ்த்திக் காட்டியுள்ளார். காவாங்கரை கண்ணப்ப சித்தரின் ஆலயத்தில் சீரமைப்புப் பணிகளையும் மண்டபப் பணிகளையும் இவர் ஆசீர்வாதத்துடன் செய்து முடித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒருமுறை பௌர்ணமி தினத்தன்று திருவுடையம்மன், வடிவுடையம்மன், கொடியிடையம்மன் ஆகிய மூன்று அம்மன்களையும் தரிசனம் செய்வதற்கு ஒருவர் புறப்பட்டார். அவரை தடுத்து நிறுத்திய கல்லுக்கட்டி சித்தர் சாமிகள் ஒரு பாட்டிலை உடைத்து மூன்று துண்டுகளாக எடுத்து அவற்றை சூரியனை நோக்கிக் காட்டிவிட்டு வைத்தார். அந்த மூன்று துண்டுகளிலும் மூன்று அம்மன்களும் பிரதிபலித்ததைப் பார்த்து அனைவரும் அதிசயித்துள்ளனர்.
நாங்களாம் வந்து என்னுடைய நண்பர்கள்லாம் வந்து பௌர்ணமின்னா இந்த மூணு கோயிலுக்கு போவோம், திருவிடை, வடிவிடை, கொடியிடை. அப்போ நான் ஒரு முறை வந்து கல்லுக்கட்டி சாமியை பார்க்க போனேன். அவர் ரோட்டில் ஒரு கடையில் இருந்தார். சாமியை பார்க்க போனேன். சாமியை பார்க்க போனதும் உட்காருன்னு சொன்னார். உட்காருன்னு சொன்னது என்னை அனுப்பவே இல்லை, இரு இருன்னு சொல்லிகிட்டே இருந்தார். மணி ஒன்றாச்சு, என்னை தேடி வந்துட்டாங்க என் நண்பர்லாம். என்ன சாமி மணி ஆகுதே போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு, சாமி கோயிலுக்கு போனோம் சாமி அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அப்போ என்ன பண்ணார் சாமி, பாட்டில் ஓடு, அந்த பாட்டில் உடச்சி ஒரு மூணு துண்டாக்கி சூரியனில் காமிச்சார், வச்சார். இன்னொன்று எடுத்து காமிச்சார், வச்சார். இன்னொன்றையும் காமிச்சு வச்சார். மூணுத்தையும் லைனாக வச்சு அந்த மூணு அம்மனை தானே பார்க்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு, மூணு அம்மனை எடுத்துருக்கேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
இப்படி பல அற்புத செயல்களைச் செய்தவர் கல்லுக்கட்டி சித்தர் சாமிகள் என்றாலும் அவர் எந்த பிரதிபலனையும் யாரிடமும் எதிர்பார்த்தது இல்லை என்பதுதான் அவருடைய பக்தர்கள் நெகிழ்ந்து கூறும் பெருமைக்குரிய விஷயமாகும். சாலையோரம் மனம் போன போக்கில் அலைந்து கொண்டே இருக்கும் கல்லுக்கட்டி சித்தர் சாமிகள் சில சமயம் ஊருக்குள் வருவாராம். பழைய கடைகள் முன்பு அப்படியே படுத்து தூங்கிவிடுவாராம். நிரந்தரமாக அவர் எங்குமே இருந்தது இல்லை என்றாலும் அவர் பார்வைப்பட்டால் நல்லது நடக்கும் என்று அவரை பார்த்தவர்கள் நம்பியுள்ளனர்.
ஐயாவுடைய ஆலயத்துக்கு நான் வரதுக்கு முன்னாடி கொஞ்சம் குடிப்பழக்கம் உள்ளவன் நான். அதனால் குடிச்சு குடிச்சிட்டு இந்த மாதிரி இருக்கிற பொழப்பெல்லாம் கெடுத்துட்டு எதுக்குமே உதவாத கண்டிஷனாக தான் நான் இருந்தேன். அதை நான் அந்த அதோடைய நிலைமையை பார்த்துட்டு ஒரு நண்பர் ஒருத்தர் சொன்னார், இந்த மாதிரி கல்லுக்கட்டி ஐயான்னு சொல்லி உரக்காட்டில் சமாதி பண்ணியிருக்காங்க, அங்கே போங்க, நீங்கள் அமாவாசை பௌர்ணமினா தான் இந்த மாதிரி ஆயிடுறீங்க, அந்த பூஜையில் போய் கலந்துக்குவாங்க, அவர்கிட்ட போயிருந்தீங்கன்னா நீங்கள் நல்லா ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சார். நானும் சின்ன வயசில் நான் ஏகப்பட்ட கோயில் சுற்றிருக்கேன். இருந்தாலும் சரி இவர் சொல்கிறாரு, நெருங்கிய நண்பர் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு இங்கே வந்தேன். ஆனால் வர்ற அன்றைக்கி நான் வந்து கொஞ்சம் தண்ணி தண்ணி அடிச்சுட்டு தான் வந்தேன். இங்கே வந்து இங்கே இருக்க பூஜை புனஸ்காரங்க நான் நிகழ்ச்சிகளை பார்க்கும்போது என்னடா இவ்வளோ ஒரு ஆத்மா ஆத்மாவாக பண்ணுற ஒரு ஆலயத்துக்கு இந்த மாதிரி தவறாக வந்துட்டோமே அப்படின்னு சொல்லி நானே வெக்கப்பட்டுக்கிட்டு வெளியிலேயே உட்காந்துட்டேன்.
அருகில் இருப்பவர்கள் கூட யாரென்று அறியாத நிலையில் போதையில் இருந்த தனசேகரனுக்கு அன்று இரவு கல்லுக்கட்டி சித்தர் நிகழ்த்திய அமானுஷ்ய செயல்கள்தான் அவர் வாழ்க்கையையே புரட்டி போட்டிருக்கிறது.
எல்லோரும் போயிட்டாங்க, பூஜை நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். என்னை யாரோ வந்து ஒரு பெரியவர் வந்து தட்டி எழுப்புற மாதிரி ஒரு ஒரு உணர்வு வந்துச்சு. ஏஞ்சி பார்த்தா ஐயா நிற்கிறார். ஏஞ்சி உட்காந்தா என் வயிறாண்ட கையை வச்சு இப்படி க இப்படி பிடிச்சி இழுக்கிறாரு. இழுத்தா உள்ளேருந்து ஒரு கொல்லிக்கட்டை எரிஞ்சிக்கிட்டே வருது. அந்த மாதிரி கொல்லிக்கட்டை ஒரு நாலு கொல்லிக்கட்டை எடுக்கிறாரு. அப்புறமா தொண்டையில் என்ன பண்ணுறாரு, இதுதான்டா உனக்கு கடைசின்னு சொல்லி அந்த கொம்பை வச்சு தொண்டையில் ஒரு ஒரு கோடு போடுறாரு. ஒரு கோடு போட்ட உடனே அந்த இந்த ரெண்டு நான் தண்ணி மூடியில் த குடித்த தண்ணியை அந்த கேனை திறந்து கட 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 கடன் தூ நான் தண்ணி குடிக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு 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 அதாவது ஒரு மந்திர மாயக்கட்டுப்பாடுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி எனக்கு பண்ணியிருக்காங்க. அதை தான் ஐயா வந்து அன்றைக்கி நைட்டு அண்ணன் வந்த அன்னைக்கே எனக்கு எடுத்தார். அன்னையிலேருந்து நான் வந்து குடியை கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து பத்து வருஷமாக ஐயாவுக்கு அந்த அபிஷேகம் வேலை, இந்த மாதிரி அன்னதானம், இந்த மாதிரி எல்லா வேலையிலையும் வந்து நான் அவருக்கு வந்து ஒரு பரிகாரம் பண்ணுற அளவுக்கு, ஒரு சேவை செய்கிற அளவுக்கு என்னை வந்து உருவாக்கி விட்றாரு.
அவரை பார்த்ததும் துக்கத்திலிருக்கும் மனமானது அமைதி கொள்வதையும் உணர்ந்துள்ளனர். இத்தகைய சிறப்புகளை ஓசையின்றி நிகழ்த்திய கல்லுக்கட்டி சித்தர் சாமிகள் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி அவிட்ட நட்சத்திர தினத்தன்று தனது ஆத்மாவை உடலில் இருந்து பிரித்துக் கொண்டுள்ளார்.
மகா சிவராத்திரிக்கு மறுநாள் அவிட்ட நட்சத்திரம் அன்றைக்கி குரு பூஜை அவருக்கு சமாதி ஆனார். பிப்ரவரி வந்து பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தில் ஞாயிற்றுக்கிழமை ஒன்று ஒன்று நாற்பத்தஞ்சு சமாதி ஆனார்.
மங்காத வைரமே மண்ணில் வந்ததேனையா, சுட்டெரிக்கும் சூரியனே ஜோதியாகி போனதையா. மங்காத வைரமே மண்ணில் வந்ததேனையா, சுட்டெரிக்கும் சூரியனே ஜோதியாகி போனதையா. நித்த நித்த பார்த்த முகம் நினைவினிலே இருக்குதையா, நித்த நித்தம் பார்த்த முகம் நினைவினிலே இருக்குதையா. சித்தனவன் சிரிப்பு ஒளி சிந்தையெல்லாம் ஒலிக்குதையா, சித்தனவன் சிரிப்பு ஒளி சிந்தையெல்லாம் ஒலிக்குதையா.
இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி அவிட்ட நட்சத்திர தினத்தன்று ஆத்மாவை தனது உடலிலிருந்து பிரித்துக் கொண்ட கல்லுக்கட்டி சித்தர் சாமிகள் அந்த சமயத்தில் புழலில் அமைந்திருந்த ஞானசேகரனின் வீட்டில் இருந்துள்ளார். அவர் பரிபூரணமான தகவல் அறிந்ததும் அவரது நண்பர்கள் அவரை ஜீவசமாதி செய்ய முடிவு செய்தனர். ஆட்டாந்தாங்கல் ஊர் தலைவராகத் திகழ்ந்த அசோகன் என்பவர் காரனோடை செட்டிநாடு குதிரைப் பண்ணைக்கு அருகில் உள்ள தனது இடத்தில் பத்து சென்ட் இடத்தை கொடுத்துள்ளார். அங்கு கல்லுக்கட்டி சித்தர் சாமிகளின் உடலை ஜீவசமாதி செய்திருக்கின்றனர். பின்னாளில் அந்த இடத்தில் கல்லுக்கட்டி சித்தர் சாமிகளுக்கான ஆலயத்தை எழுப்பி கல்லாலயம் என்ற பெயரில் மிக பிரம்மாண்டமான கோயிலை உருவாக்கியிருக்கின்றனர். ஜீவசமாதி மீது கல்லுக்கட்டி சித்தரின் மிக நேர்த்தியான சிலையை பிரதிஷ்டை செய்துள்ளனர். இந்த கல்லாலயத்தில் தினசரி பூஜைகள் நடந்து வருகின்றன.
தினமும் மூன்று வேளை ஆரத்தி நடத்தப்பட்டு வருகிறது. அமாவாசை, பௌர்ணமி நாட்களில் சிறப்பு பூஜைகளும் நடத்தப்படுகின்றன. அந்த நாட்களில் பக்தர்கள் தங்கள் கையாலேயே கல்லுக்கட்டி சித்தருக்கு அபிஷேகம் செய்ய அனுமதிக்கப்படுகிறது. விருப்பம் உள்ளவர்கள் இரவு அங்கு தங்கவும் அனுமதியும் கொடுக்கின்றனர். தினமும் மதியம் சுமார் நூறு பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டு வருகிறது. ஆண்டுதோறும் மாசி மாதம் அவிட்ட நட்சத்திர தினத்தன்று ஸ்ரீ சர்க்குரு கல்லுக்கட்டி சித்தர் சாமிகளின் மகா குரு பூஜை நடத்தப்படுகிறது. கல்லுக்கட்டி சித்தரிடம் சீடராக இருந்த ராமகிருஷ்ண ஐயா என்பவரது குருபீடமும்
இது கல்லுக்கட்டி ஐயாவின் அருகில் சமாதி அடைந்திருக்கக்கூடிய ராமகிருஷ்ணா ஐயாவின் குருபீடம். இவர் அருகில் இருக்கக்கூடிய சோத்து பெருமேடு கிராமத்தில் இருந்தவர். ஐயா கல்லுக்கட்டி ஐயா பத்து வருடத்திற்கு முன்னாடி சமாதி ஆகி இங்கே ஆலயத்தில் இருக்கும் பொழுது அவர் வந்து இங்கே சாதாரணமாக சுற்றி வந்துட்டு இருந்தார். அவரை வந்து பார்க்குறதுக்கு வந்து ஒரு பித்து பிடித்தவர் போலவும் அவர் வந்து ஏதோ அர்த்தம் இல்லாமல் பேசுகிறாருன்ற மாதிரி நிறைய பேர் நினச்சிட்டு இருந்தாங்க.
செங்குன்றம் சக்திவேல் சுவாமிகள் ஐக்கியமும் அங்கு இருக்கிறது. இதனால் மூன்று மகான்களின் அருள் அலை இருக்கும் புண்ணிய இடமாக இது மாறியுள்ளது. கல்லுக்கட்டி சித்தர் சாமிகள் வாழ்ந்த காலத்தில் எத்தகைய அற்புதங்களை நிகழ்த்தினாரோ அதே அற்புதங்களை தற்போதும் நிகழ்த்தி வருகிறார் என்பது கல்லுக்கட்டி சித்தர் சாமிகளின் ஆலயத்திற்கு வரும் பக்தர்களின் பக்தியும் உண்மையும் கலந்த மந்திரச் சொல்லாக இன்றும் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. கல்லுக்கட்டி சித்தர் சாமிகளின் ஆலயமானது காரனோடை அருகில் உள்ள ஓரக்காடு மேட்டு சூரப்பேட்டுக்கும் பள்ளர் சூரப்பேட்டுக்கும் நடுவில் அல்லிமேடு என்னும் பகுதியில் அமைந்துள்ளது. வாழிய ஸ்ரீ சர்க்குரு கல்லுக்கட்டி சித்தர் சாமிகளின் புகழ்! வளர்க ஸ்ரீ சர்க்குரு கல்லுக்கட்டி சித்தர் சாமிகளின் தொண்டு. நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் ஆயிரம் சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆயிரம் சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.